நாட்டில் மின் கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. அதே நேரம் அனைத்து வீடுகளுக்கும் 100 யூனிட் வரை விலையில்லா மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருத்தப்பட்ட கட்டணத்தின்படி வீட்டு இணைப்புக்கான குறைந்தபட்ச கட்டணம் யூனிட்டிற்கு 4 ரூபாய் 50 காசாக இருக்கும். இதற்கு முன்பு யூனிட்டுக்கு 2 ரூபாய் 50 காசாக இருந்தது. புதிய கட்டண அட்டவணையின்படி முதல் 100 யூனிட்டுகள் இலவசம் என்ற நடைமுறையில் எந்த மாற்றமும் இல்லை. 101 முதல் 400 யூனிட்டுகள் வரையிலான அடிப்படை கட்டணம் யூனிட்டிற்கு 4 ரூபாய் 5 காசாகவும், 401 முதல் 500 யூனிட்டுகள் வரை 6 ரூபாயாகவும் இருக்கும். 501 முதல் 600 யூனிட்டுகள் வரை 8 ரூபாயும், 601 முதல் 800 யூனிட்டுகள் வரை 9 ரூபாயும், 801 முதல் 1000 யூனிட்டுகள் வரை 10 ரூபாயும், 1000 யூனிட்டுகளுக்கு மேல் 11 ரூபாயாகவும் இருக்கும். இதுவரை எவ்வளவு மின் கட்டணம் செலுத்திக் கொண்டிருந்தீர்கள், இனி எவ்வளவு செலுத்த வேண்டியிருக்கும் என்று பார்க்கலாம். 100 யூனிட்டுகள் வரை கட்டணம் இல்லை என்பதில் மாற்றம் இல்லை என்பதை ஏற்கனவே பார்த்தோம். 200 யூனிட்டுகள் வரை இதுவரை 170 ரூபாய் மின் கட்டணம் செலுத்தியவர்கள் இனி 225 ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். 300 யூனிட் வரை 530 ரூபாய் கட்டணம் செலுத்தியவர்கள் இனி 675 ரூபாயை கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். 400 யூனிட் வரை 830 ரூபாய் கட்டணம் செலுத்திக் கொண்டிருந்தவர்கள் இனி 1125 ரூபாயை கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். அதேபோல 500 யூனிட் வரை 1130 ரூபாய் செலுத்தியவர்கள் இனி 1725 ரூபாய் வரை கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும்.
சொன்னா நம்புவீங்களா? நாய்ஸ் ப்ளூடூத் காலிங் ஸ்மார்ட் வாட்சுக்கு பிளாட்டா 67% தள்ளுபடி. வெறும் 1999 மட்டும் தாங்க. வேற எங்க, நம்ம விவேக்ஸ்ல தான்.